ம். சுசி, யாரை பார்த்தாலும் நெட்வொர்க்கு ஏஜென்ட்டு விபச்சாரின்னு சொல்லுதே கிழவி, என்ன வேலை பாக்குது இல்ல பண்ணுது? ஒழுங்கா உண்மையை சொல்லு. நான் தான் சொல்லிட்டேன்ல, அவ தான் அதுல டான். சரிங்களா? Don don don, network don, agent don, விபச்சாரி டான், அவ தான் அது, வேற யாரும் கிடையாது. சரியா? லைஃப் இன் my way பாட்டி லைவ்ல அதை தேடிட்டு இருக்காங்க. அவகிட்ட பிஏவா இருக்கிறவ கூட ப்ராஸ்டியூஷன் லைன்ல தான் இருந்தவ. அவளை ஒரு வயசானவன் தான் கூட்டு போய் அந்த லைன்ல விட்டு வச்சிருந்தான். அவங்ககிட்ட இருந்து சண்டை போட்டுட்டு தான் இங்க வந்தா. அவளை தான் காலேஜ் படிச்ச மாதிரி இவ சர்டிபிகேட் எல்லாம் எடுத்து அந்த பொண்ணை, உனக்கு நான் 2 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணிருக்கேன், சர்டிபிகேட்டுக்காக செலவு பண்ணிருக்கேன், அவகிட்ட அப்படியே பீலா விட்டுன்னு கிடந்தா. சரியா? இது வந்து அந்த பொண்ணை விசாரிச்சாலே தெரியும்.
ஒரு கொலை ரெண்டு கொலை இல்லை, பெண்கள் பல பேரை நீங்கள் வந்து விபச்சாரத்துக்கு தள்ளியிருக்கீங்க, கொன்று இருக்கீங்க. ஜெனிஃபர் தனம், மணி 12 மணி ஆயாச்சு, உன்னோட ஸ்டேட்மெண்ட் இன்னும் வரல. நான் மக்கள்கிட்ட எல்லார்கிட்டையும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த திருப்பூர் ராஜா, இவன், இந்த ஜெனிஃபர் தனம், ரவுடி பேபி சூர்யா, இவங்க எல்லாம் ஒரு நெட்வொர்க். இந்த விஷயத்த நான் ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிட்டேன்னே சொல்லலாம். ஆனால் இதை சட்டப்படி எங்கே வந்து கொடுக்கணுமோ அங்கே கொடுத்துருக்கோம். ஆனால் இதை வந்து நான் ஒரு தனிப்பட்ட நபராக இந்த வேலையை செய்ய முடியாது. அதனால் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இதை வந்து நான் கொண்டு போயிட்டுருக்கேன். பொதுமக்களுக்கு நான் இதை தெரிவிச்சுக்கிறேன். திருப்பூர் ராஜா, நான் ஒன்று என்னவோ நினச்சேன், நீனு ரவுடி பேபி சூர்யாலாம் வந்து பார்ட்னர்ஸ் இல்லை. ஏன் ஜெனிஃபர் தனம் நீயும் சொல்லு, நீங்களாம் பார்ட்னர்ஸ் இல்லை. ஜெனிஃபர் தனம், நாமக்கல் ராசிபுரம் தனம், உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், எனக்கு நீங்கள் என்ன வேணாலும் என்னைய வந்து ஆன்லைனில் வந்துட்டு என் மேலே அவதூறு பேசுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. நான் யாருன்னு மக்களுக்கு தெரியும் போது நீங்கள் பேசுனதெல்லாம் பொய்ன்றது மக்களுக்கு புரியும். இப்போ என்னை பற்றி நீங்கள் என்ன அவதூறு பேசினாலும் I don't care. நான் செய்ய வந்த வேலை வேற, என்னோட நோக்கம் வேற, என்னோட டார்கெட் வேற. என்னோட டார்கெட் எல்லாமே உங்களை உங்கள் நெட்வொர்க்கை பிடிச்சி ஜெயிலில் போடணும். இதுக்கு மேலே என் சமூகத்தில் உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். அவங்க வந்து வீணாகக்கூடாது, அவங்களோட லைஃப் ஸ்பாயில் ஆகக்கூடாதுன்றது மட்டும்தான் என்னோட ஒரே நோக்கம். நீங்கள் ஒவ்வொருத்தராக ஆளை வச்சு என்னை வந்து டிஃபேம் பண்ணி என்ன வேணாலும் வீடியோ போடுங்க, I don't care. எனக்கு அதெல்லாம் பார்க்க நேரம் இல்லை, மெயினாக அதை பற்றி கேட்க நேரம் இல்லை. என்னோடய பாதை வேறு, என்னோடய பயணம் வேறு. என்னோடய பயணம் என்னோடய பாதை வந்து உங்களெல்லாம் டார்கெட் பண்ணியிருக்கேன். நான் போல்டாக ஓப்பனாக சொல்கிறேன், உங்கள் நெட்வொர்க்கை நான் டார்கெட் பண்ணியிருக்கேன். உங்களை பிடிச்சி உள்ளார போடுறது மட்டும்தான் என்னோடய ஒரே நோக்கம். நீங்கள் என்ன நினைக்கலாம், போலீஸ்கிட்ட போவாங்க, போலீஸ்கிட்ட போவாங்க, போலீஸ் வந்து காசை கொடுத்தா வாங்கிட்டு சும்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? நம்ம டிபார்ட்மெண்ட்டு அது கிடையாது. அதை நீங்கள் நினைக்கிற ஆளுங்கிட்ட நாங்கள் போக மாட்டோம். போலீஸ் அப்படி பண்ணவும் பண்ண மாட்டாங்க, அது எனக்கு தெரியும். அதை பற்றி நான் இப்போ விமர்சனம், போலீஸ் நல்லவங்களா கெட்டவங்களான்ற விமர்சனத்தை பற்றி நான் வரல, சரியா? உங்களை நான் எங்கே டார்கெட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் போக போக நான் சொல்வேன். தெரியும் உங்களுக்கே, தானாக தெரியும். நீங்கள் என்ன நெட்வொர்க்கு, எந்தெந்த ஊரில் என்ன, யார் யார் புரோக்கர்ஸு, இங்கேருந்து எங்கே வெளிநாட்டுக்கு பொண்ணுங்களை எப்படி கடத்துறீங்க, எங்கே கொண்டு போகிறீங்க, எங்கே இறக்குறீங்க, எங்கே அடைச்சி வச்சுருக்கீங்க, எங்கே எப்படி அவங்கள விபச்சாரத்துக்கு தள்ளுறீங்க, அவங்கள அதில் எத்தனை பேரை நீங்கள் கொன்று இருக்கீங்க, எவ்வளோ பொண்ணுங்க இப்போ எங்கே இருக்காங்க, எல்லாமே என் கைக்கு என் டேபிளுக்கு வந்தாச்சு. இதுக்கு மேலே ஆண்டவனால் கூட உங்களை காப்பாற்ற முடியாது, சரியா? ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. நக்கீரன் கோபால் சார், நான் உங்ககிட்ட, உங்களுக்கு என்னை பற்றி தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். உங்ககிட்ட இந்த விஷயம் எப்பயோ வந்தாச்சு, நீங்கள் ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கலை? அநேகமாக நான் வந்து நீங்கள் மௌனமாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். நீங்களும் என்னைய மாதிரி இந்த நெட்வொர்க்கை பிடிக்கிறதுக்கு நீங்கள் கட்டம் கட்டிக்கிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு நானும் வந்து நம்புகிறேன். அப்படி தான் இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நீங்கள் எவ்வளோ வந்து விஷயத்தை வெளியில் கொண்டு வந்திருக்கீங்க கோபால் சார். இந்த விஷயத்தில் ஏன் ஒரு வருஷம் காலதாமதம்? எனக்கு பதில் சொல்லுங்கள். எனக்கு தயவு செய்து பதில் சொல்லுங்கள். எத்தனையோ பெண்களோட வாழ்க்கையை நீங்கள் வந்து காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க. பொள்ளாச்சி சம்பவத்தில் நீங்கள் வந்து வெளியில் வந்து வாய்ஸ் கொடுத்தீங்க, அதில் தான் வந்து அந்த அவங்க எல்லாம் உள்ளார போனாங்க, அதில் தான் வந்து மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சாங்க. ஏன் வந்து ஒரு பொண்ணு உங்ககிட்ட வந்து நான் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை? சைலண்டாக ஏன் இருக்கீங்க? நீங்கள் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கீங்களா? எனக்கு அது மட்டும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு தகவல் சொல்லுங்கள். உங்களுக்கு நான் கோஆப்ரேட் பண்ணுறேன், கோஆர்டினேட் பண்ணுறேன். எனக்கு வந்து சில விஷயங்கள், சில தகவல்கள் இப்போ நான் வந்து இதில் என்னால் சொல்ல முடியாது. நான் கோர்ட்டு மூலியமாக, ஹைகோர்ட் மூலியமாக ஒரு சில விஷயங்கள் என்னால் இப்போ பேச முடியல. நீங்கள் எனக்கு லைனில் வருவீங்கன்னு நான் நம்புகிறேன். இல்லைன்னா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீங்கள் எனக்கு லைனில் வருவீங்கன்னு நம்புகிறேன், அவ்வளோதான் சார். சரி, பொதுமக்களுக்கு மறுபடியும் வரேன். மக்கள், தயவுசெய்து யாராவது உங்களை வந்து வேலை வாங்கி தரேன், மலேசியாவில், சிங்கப்பூரில், கத்தாரில் வேலை வாங்கி தரேன்னு சொன்னால் தயவுசெய்து நம்பி போகாதீங்க. படித்த பெண்களாக இருக்கட்டும், வீட்டு வேலை செய்கிற பெண்களாக இருக்கட்டும், ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குற மெயினாக திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி தொழில் நகரத்தில் உள்ள பெண்கள் யாராவது உங்களை வந்து நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா, தயவுசெய்து வெளிநாட்டுக்கு கூப்பிட்டாங்கன்னா போயிடாதீங்க. தயவுசெய்து போயிடாதீங்க. நீங்கள் போகிற வழியில் எங்கே போகணுமோ அங்கே போகாமல் உங்களை நடுவழியில் வேற எங்காவது இறக்கி அங்கேருந்து உங்களை அடைச்சி வச்சு உங்களை விபச்சாரத்துக்கு தள்ளி உயிரோடு நீங்கள் வந்தீங்கன்னா போச்சு. அந்த மாதிரி இதை மாதிரி வந்து பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பல பெண்கள் அங்கேருந்து தப்பிச்சு ஓடி அவங்க உயிரை காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? பல பெண்களோட வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியாக இருக்குது. பல பெண்கள் கண்ணீரோட தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த யூகே தமிழன், இந்த சில்ட்ரங்க இதுங்கெல்லாம் பேசுகிற இந்த வீடியோஸ் எல்லாம் எனக்கு இனி பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு அதுக்கெல்லாம் பதில் கொடுக்க எனக்கு நேரம் இல்லை. என்னோட பாதை என்ன அப்படின்றத நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். அந்த பாதையை நோக்கி நான் ஓடிக்கிட்டு இருக்கேன். என்னை விமர்சனம் பண்ணி போடுற வீடியோ எந்த வீடியோஸுக்கும் நான் பதில் கொடுக்குற மாதிரி இல்லை. உங்களெல்லாம் எனக்கு வந்து ஒரு பொருட்டாவே எனக்கு தெரியல. உங்களெல்லாம் நான் மதிக்கவே மாட்டேன். உங்களுக்கு தான் வேலை வெட்டி கிடையாது. வீட்டில் புருஷன் சம்பாதிச்சு கொடுக்குற காசை உட்காந்துட்டு தின்னுட்டு டிவி பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி யூடியூப் பார்த்துட்டு என்னைய மாதிரி வந்து சோஷியல் ஒர்க்கர்ஸை வந்து நீங்கள் வந்து கேவலப்படுத்திகிட்டு இருப்பீங்க. எனக்கு அதுக்கு நேரம் இல்லை. என்னோடய பாதை வேறு. நீங்கள் முடிஞ்சால் உதவி செய்யுங்க, இல்லைன்னா ஒதுங்கிக்குங்க. சும்மா வந்து அது மாதிரி இந்த நெட்வொர்க்குக்கு சப்போர்ட் பண்ணி இந்த திருப்பூர் ராஜா, இந்த ஜெனிஃபர் தனம், இந்த யூகே தமிழன், இந்த இந்த ஹலோ மக்களே, இவங்களுக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு யாரும் என்கிட்ட வந்துடாதீங்க. ஏன்னா இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க, எப்படி இவங்க பெண்களை கடத்துறாங்க, எப்படி இவங்க வந்து விபச்சாரத்துக்கு தள்ளுறாங்க, எங்கே கொண்டு போய் வைக்கிறாங்க, அங்கேருந்து எங்கே இதுக்கு வீசா எடுக்கிறாங்க, எங்கே இறக்குறாங்க, எங்கே என்ன பண்ணுறாங்கன்ற எல்லா details, all details I know என்னோட டேபிளில் தான் இருக்குது. என்கிட்ட இருந்து உங்களால் தப்பிக்கவே முடியாது. நான் வந்து உயிரை கொடுத்து காப்பாற்றுவேன்னு சொல்ல வரல.
உங்களை எல்லாம் சட்டத்து முன்னாடி நிறுத்தி உங்களை தோலை உரிச்சு உங்களை தூக்கில் ஏற்றுவேன். ஏன்னா நீங்கள் ஒரு கொலை ரெண்டு கொலை இல்லை, பெண்கள் பல பேரை நீங்கள் வந்து விபச்சாரத்துக்கு தள்ளியிருக்கீங்க, கொன்று இருக்கீங்க. பல பேருக்கு இது வந்து விஷயம் தெரியல. இன்னும் பொதுமக்களுக்கு இந்த விஷயம் வந்து ஒரு அவேர்னஸ் வரல. எப்படியோ போன வருஷமே நீங்கள் இந்த நெட்வொர்க் மாட்ட வேண்டியது, கோபால் சார்கிட்ட மாட்ட வேண்டியது, நீங்கள் தப்பிச்சிட்டீங்க. இப்போ என்கிட்ட மாட்டியிருக்கீங்க. என்கிட்ட இருந்து உங்களால் உங்களை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது. நீங்கள் உங்களோட புரோக்கர்ஸ் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கங்க, நீ ஜாக்கிரதையாக இருந்துக்க சொல்லி, சரியா? லீகலா உங்களை நான் ட்ரேஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. எல்லா விஷயமும் எனக்கு வந்தாச்சு, சரியா? நான் என்ன சொல்ல வரேன்னு பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்க குற்றவாளிங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னைய தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காதீங்க, சரியா? என்னைய தேடி அலைஞ்சி டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. போய் ஒன்று திருந்த பாருங்க, தூக்கி உள்ளார வைப்பேன். அது மட்டும் கிடையாது, என்னோட பாதை சிங்கப்பாதை, சரியா? பயந்துக்கிட்டு உக்காந்துட்டு அழுதுகிட்டு இருக்க பொம்பளை இல்லை நான். ஒழுங்காக இருந்துக்கங்க. திருப்பூர் ராஜா, உன்னைய ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாது. என்ன சொன்ன உனக்கும் ரவுடி பேபி சூர்யாக்கு நீ என்ன முதல்ல கண்ணீர் வடிக்கிற? ரவுடி பேபி சூர்யாக்கு ஆ தொழில் பாசமா? தொழில் பாசமாடா? எனக்கு இருக்கு. உன்னை எங்கே சந்திக்கணுமோ நான் அங்கே சந்திக்கிறேன். என்னவோ இல்லை நினச்சேன் உன்னை நான். அதை மாதிரி மற்ற சேனல்ஸ் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறேன், எல்லாரும் கேட்டுக்கங்க. என்னைய ட்ரோல் பண்ணியோ என்னை பற்றி விமர்சனம் பண்ணியோ நீங்கள் போடுற எந்த வீடியோஸும் என் மைண்டுக்கு ஏறாது, நான் பார்க்க மாட்டேன். எனக்கு அதுக்கு நேரம் இல்லை. என்னைய வச்சு உங்களுக்கு வியூஸ் சம்பாதிக்கணும், என்னைய வச்சு நீங்கள் சப்ஸ்கிரைபர் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என் வீட்டு டாய்லெட்டை வேணால் வந்து கழுவுங்க, சரியா? அதுக்கு உங்களுக்கு ஏதாவது பிச்சை போடுறேன். அதுக்கு கூட தகுதி இல்லாத நாய்ங்க என்னைய வச்சு பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. நான் அதையெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நேரம் இல்லை. என்ன வேணாலும் கத்திட்டு போங்க, I don't care. நான் வந்த வேலை வேற, என்னோட நோக்கம் வேற, என்னோட செயல் வேற, என்னோட பாதை வேற. என்னோட டார்கெட் எல்லாம் இந்த நெட்வொர்க்கை பிடிச்சி தூக்கி உள்ளார போடணும், அவ்வளோதான். என்னோட தமிழ்நாட்டில், கேரளாவில், ஆந்திராவிலேருந்து நீங்கள் பொண்ணுங்களை விற்றுக்கிட்டு இருக்கீங்க. அதுலேருந்து என் பெண்களை எல்லாரையும் நான் மீட்பேன். இந்த நெட்வொர்க்கை அடியோடு அழிப்பேன்.
மக்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, தயவு செய்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் ஒரு சில விஷயங்களை என்னால் ஓப்பனாக சொல்ல முடியல. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. இவங்க எல்லா பெண்களையும் டார்கெட் பண்ணி இங்கேருந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லி வித்துடுறாங்க. இல்லைன்னா இங்கேருந்து கடத்திடுறாங்க. கடத்தி கொண்டு போய் ஒரு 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 இடத்துக்கு டார்கெட் பண்ணி அவங்களுக்கு அங்கே வீசா வாங்கிட்டு அங்கே கொண்டு போகாமல் நடுவில் எங்கே இறக்கிட்டு இவங்க வந்து அங்கேயே வந்து இந்த பொண்ணுங்களை வித்துடுறாங்க விபச்சாரத்துக்கு. அவங்க ஒத்துக்கலை அப்படின்னா இவங்க அவங்கள அடித்து கொடுமைப்படுத்தி அடைச்சி வச்சு இவங்க இது பண்ணுறாங்க. அதில் இவங்க ஏ நாமக்கல் ராசிபுரம் தனம் என்ன என்னடி செருப்பு பிஞ்சிருண்டி, செருப்பு பிஞ்சிரும் நாய. இங்கேருந்து வீடியோ கால் பண்ணி மிரட்டுறியா நீ? ஏண்டி வீடியோ கால் பண்ணி? அதை மாதிரி அவ ரவுடி பேபி சூர்யா, அவள் வெளியில் வர்றதுக்குள்ளார உன் நெட்வொர்க் எல்லாத்தையும் நான் அழிச்சு தூக்கிடுவேன். என்னைக்கோ. Count down start. Good bye.